வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் தவிடு பொடி ஆக்கிட்டு சும்மா அசால்ட்டாக போயின்னு இருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யார், நம்ம பைரவி. என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ கௌதமோட முன்னேற்றத்துக்காக போராடுறியா இல்லை என்ன அழிக்கிறதுக்காக போராடுறியா, உண்மையை சொல்லு. எனக்கு உன்னை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ புரிய வருது, புரிதல் தெரியுது. நீ பண்ணுறது எல்லாமே கரெக்ட் மாதிரி தான் இருக்குது, ஆனால் என் ஈகோவை டச் பண்ணிடுது, இதனால் என்னால் எதையும் வெளிப்படையாக பேசவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு, யாராவது பைரவியாடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. வட்டி இலக்கியாவும் எல்லாம் வெளிப்படையாக சொல்லி இந்த மாதிரி தான் ப்ராஜெக்ட்னு சொல்ல வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கிய உடனே யோசிச்சுறாங்க, ஒரு வேளை அந்த எஸ்எஸ்கே கூட கூட்டணி வச்சுன்னு நம்ம கௌதம தோக்கத்துக்கோசரம் இந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கான்செப்டை மாற்றிட்டா சொல்லவே இல்லை. கொஞ்ச நேரம் இழுத்தடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு. ஏ ஆமாண்டி, அதுக்காக தாண்டி வந்தேன், உன்கிட்ட பிளானை வாங்கி உன்னை தோக்கடிக்கணும், அதுதாண்டி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு உடனே இது பண்ணிடுறா. உன்னால எவடி இவ்வளோ பாசமாக கொஞ்சுவா, என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச ஒரே எதிரி நீ தான். என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த வீட்டில் எனக்கு இருந்த மரியாதை பேர் எல்லாமே கெடுத்தது உன்னால தான். உன்னை நான் சும்மா விட்டுருவேனா, இதோட இந்த பிரச்சனையை நான் லேசாக விட்டுருவேனா, இதெல்லாம் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் ரொம்பவே கடுப்பான நம்ம இலக்கியாதுன்னு, சீ நீங்கள்லாம் ஒரு அம்மான்னு சார் வேறு சொல்லிடுற, கௌதமோட சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கூட இல்லை, அவரோட கௌதமில் அவரோட சக்ஸஸில் நீங்கள் பார்ட்னராக இல்லை, அவர் கௌதம் சக்ஸஸ் பண்ணுறாரு, அந்த சமயத்தில் நீங்கள் நின்று அந்த பேரை தட்டி பறிச்சிங்க. மற்றபடி உங்களுக்கும் அந்த பேருக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. போய் போய் உங்களை போய் குருன்னு சொல்லிட்டு அவர் வேறு மரியாதையாக பேசினு இருக்கார் பார்த்தியா. அவர் செய்கிற முட்டாள்தன்மை இதுதான். யார் யார் எந்த இடத்துல வைக்கணுமோ அவங்கவுங்களும் அந்த இடத்துல வச்சாதான் அவங்கவுங்களுக்கு மரியாதை. இந்த மாதிரி ரொம்ப இடம் கொடுத்தா இப்படி தான் தலைக்கு மேலே ஏறிக்கான்னு ஆடுங்களா. உங்களை தானே வாழ்க்கையில் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு தான் அம்மாவே ஜானகின்னு தான் கூப்பிடுவாரே தவிர உங்களை மட்டும்தான் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வாயை திறந்து கூப்பிட்டாரு. அப்படிப்பட்ட மனுஷனை இப்படி ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இந்த மாதிரி பொழப்புக்கு நீங்கள் நாண்டுக்கிட்டு என் வாயில் நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இதுக்கு மேலே பண்ணிக்கோங்க. அந்த எஸ்எஸ்க்கு மறந்துக்கிங்களோ இல்லை தட்டடிப்பீங்களோ அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எதனா பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் என் வாழ்க்கையில் ஜெயிப்பேன், என் கௌதமை ஜெயிக்க வைப்பேன், கௌதம் ஜெயிக்கிறதுல தான் என் சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் உடனே பார்க்கணுமே, அப்படியே அதையும் பார்த்துடலாண்டி, நான் இருக்கிற வரையும் உன்னோட தயவில் கௌதம் ஜெயிக்க முடியாது, கௌதம் ஜெயிக்கணும் எனக்கு பிரச்சனை, ஆனால் உன் தயவில் ஜெயிக்கிறதாண்டி எனக்கு பிடிக்கல, அது கௌதம் வெற்றியில் உன்னோட வெற்றின்னு சொல்லிட்டு நீ சொல்லுவ, அந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் எல்லாத்தையும் தடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. ஓ, எனக்கு இப்போ தான் புரிய வருது, உங்களுக்கு கௌதம் ஜெயிக்கிறது பற்றி பிரச்சனை இல்லை, என்னால் எங்கே ஜெயிச்சிருவாருன்னு சொல்லிட்டு. இப்போ கூட அவரோட திறமையை வச்சு தான் அவர் ஜெயிக்கிறார் தவிர என்னால் அவர் ஜெயிக்கிறாரு. என்னால் ஜெயிக்கிறதுனா நான் முயற்சி பண்ணி நான் எல்லாமே பண்ணணும், அவரோட திறமை அவரோட உழைப்பு எல்லாமே அவரோடது, அவர் ஜெயிக்கிறாரு, இதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? ஒன்றும் எனக்கு புரியலையே. நீங்கள் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு ஒரு சப்ப காரணம் தட்டின்னு எல்லா பக்கம் சுற்றின்னு இருக்கீங்க. இதுக்கும் அதுக்கும் எங்கே ஏணி வச்சாலும் எட்டாது, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இது எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இதனால் கௌதமுக்கு உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரலாம். இடையே விரிசலும் விடலாம். அதுக்கப்புறம் என்னை எதுவுமே கேட்கக்கூடாது, உங்ககிட்ட நிரந்தரமாக தான் அம்மாவே இல்லைன்னு சொல்லிட்டு கௌதம் விட்டும் போயிடலாம். அதுக்கப்புறம் நான் தான் இந்த மாதிரி பண்ணேன், நான் தான் பேச வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பழி போட்டு ஒரு யூஸ் இல்லை, அதை இப்போயே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.